அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது அப்துல்லா. நான் துபாயிலேருந்து பேசுகிறேன். என்னுடைய கேள்வி என்னண்டாக்கா, காபாவில் கதவு இருக்குது, காபாவோட மெயின் கதவு. அதில் வந்து இடது பக்கம் வந்து ஹஜருல் அஸ்வத் கருப்பு கல் இருக்குது. அதே மாதிரி வலது சைடில் கீழே அந்த வெள்ளை மார்பிளில் ஒரு 7 உடஞ்ச டைல்ஸ் பீஸ் மாதிரி அதில் பதிச்சிருக்கிறாங்க. அதோடைய சிறப்பு என்ன, எதனால் பதிச்சிருக்கிறாங்க? அது அந்த வெள்ளை கல்லுக்கு அது ஒரு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக அழகு இல்லாத மாதிரி தெரியுது. அதோடைய சிறப்பு என்ன சொல்லவும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
துபாயிலேருந்து முகமது அப்துல்லா கேட்குற கேள்வி ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி தான். அவர் என்ன கேட்குறாருன்னா, காபத்துல்லாவுக்கு நம்ம தவாப் செய்ய போகிறோம். அந்த காபத்துல்லாவில் ஒரு மூலையில் வந்து ஹஜருல் அஸ்வத் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு இந்த பக்கத்து இடது மூலையில் என்ன வச்சுருக்காங்கன்னு கேட்டால், ஒரு உடஞ்சி போன கற்கள்லாம் ஒரு மார்பிள் மாதிரி வைத்து கீழே மேலே பார்த்தா தெரியாது, மனித உயரத்துக்கு கீழே தான் அது இருக்குது. இந்த ஹஜருல் அஸ்வத் தான் தெரியும். அது கிட்ட போய் பார்க்குறவங்களுக்கு தான் அது தெரியும். அப்போ இந்த தூரத்துலேருந்து பார்க்குறவங்க அதிகமாக கவனிச்சிருக்க மாட்டாங்க. கிட்ட வரைக்கும் போன ஆள்களாக இருந்தால் அந்த கீழே என்ன செய்யும், ருக்குனுல் யமானின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ருக்குனுல் யமானிங்கிற பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் ஹஜருல் அஸ்வத் மாதிரியே ஒரு சிதைஞ்ச ஒரு இடத்த உடைக்கப்பட்டு அந்த இடத்துல சில கற்கள்லாம் வச்சு பதிச்சு என்ன செய்வாங்க, அதை வந்து மெழுகி வச்சுருப்பாங்க. அதை பார்த்தாலே நல்லாவும் இல்லைங்கிறார். அந்த கல்லை மார்பிள்லாம் பார்த்தா கூட நல்லா இல்லை, ஏன் ஒழுங்கான முறையில் பூசிவிட்டு அதை அப்படி செய்ய வேண்டிய, ஏன்னா அது என்ன, அதில் என்ன முக்கியத்துவம் இருக்கா, எதனால் அப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. மார்க்கத்தில் ஹஜருல் அஸ்வதுக்கு உள்ள முக்கியத்துவம் என்னென்னு கேட்டால், அது சொர்க்கத்திலிருந்து வந்தது என்று ரசூல்லா சொல்லிட்டாங்க. எப்படி வந்தது, அதில் எப்படியே கொடுத்துருப்பான். சொர்க்கத்திலிருந்து வந்ததுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ சொர்க்கத்திலிருந்து வந்ததுனால அந்த கல்லுக்கு வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது. அதை இடித்தா கூட தனியாக பேர்த்து வைத்து விட்டு திரும்பி கட்டும்போது அதே இடத்துல என்ன செய்வாங்க, வச்சு கட்டுவது தொன்று தொட்டு அது ஒரு பழக்கத்தில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். ரசூல்லா சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கூட அந்த காபத்துல்லாவை, சின்ன பிள்ளையா இல்லை, அவங்க ஒரு 30-35 வயசு இருக்கும் பொழுது காபத்துல்லா புனர் நிர்மாணம் செஞ்சாங்க. அப்போ கூட அந்த கல்லை எடுத்து வச்சு யார் வைக்கிறங்கிற சண்டையெல்லாம் நடந்தது. இது ஹஜருல் அஸ்வத் விஷயம். இந்த ஹஜருல் அஸ்வதை தொட்டு முத்தமிடுறது கடவுள்லாம் கிடையாது. தொட்டு முத்தமிடுறது ஒரு சுன்னத்து இருக்கிறது. முடியாட்டி ஒரு கம்பாலையாவது தொடலாம், இல்லைன்னா சைகையால் கூட்ட நெரிசல் சாக வேண்டிய தேவையில்லை. இப்படி அதுக்கு நேரம் வரும்போது கையை காட்டிட்டா தொட்ட மாதிரி ஆயிரும். ஏன்னா நெரிசலில் அதை விட பெரிய தீமையை செஞ்சிடக்கூடாது, நன்மையை செய்ய போகிறோம்னு சொல்லி நெரிசலில் போய் அடுத்தவனுக்கு இடைஞ்சல் கொடுக்குறது வந்து அது பெரிய குற்றமாகி போயிடும். இதுதான் ஹஜருல் அஸ்வதுடைய நிலைமை. ஹஜருல் அஸ்வத் மாதிரியே இந்த மூளை ஹஜருல் அஸ்வதுனா இந்த மூளை வந்து அது மூளைக்கு பேர் தான் ருக்குனுல் யமானி. மொத்த மூளைக்கு அந்த அந்த மூளைக்கிட்ட வரும்போது ரசூல்லா என்ன செய்வாங்கன்னா, அதை கையை நீட்டி அதுக்கு அந்த அந்த பிளேயிங் கிஸ்ஸுங்கிறாங்களே அந்த மாதிரி முத்தமிடுவார்கள். அது ஒரு பழக்கமாக வச்சுருந்தாங்க. அது ஒரு சுன்னத்து.
அது ஒரு கல்லுலாம் கிடையாது, அந்த மூளை தான் முக்கியம். ருக்குனுல் யமானின்னு சொன்னால் அதாவது யமன் தேசத்தை நோக்கி இருக்கக்கூடிய மூளை. ருக்குனுண்டா மூளை, யமானின்னா ஏமன் இருக்குல்ல, ஏமன் நாடு, அந்த மூலையிலேருந்து நேராக போனால் யமனுக்கு போயிடும். இன்னொரு மூலையில் ஷாம் மூலைன்னு சொல்லுவாங்க, அது ஷாமுக்கு போயிடும். அப்போ அந்த ஷாமுடைய மூளைக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது யமனி மூளை, ஏமன் நாட்டு மூளை. அந்த மூளை இருக்கு பாருங்க, மொத்தமாக மூளை இருக்கும் இப்படி கட்டுறாங்க அந்த மூளை. அந்த மூளை கிட்ட வரும்போது குறிப்பிட்ட கல்லோ எதுவுமே கிடையாது, அந்த ஒட்டுமொத்த அந்த செவர் தான் அது. அந்த இடத்துக்கிட்ட வரும்போது என்ன செய்வாங்க, கையை காட்டி என்ன செய்வாங்க, அது ஒரு சுண்ணத்து இருக்கிறது. ஹஜருல் அஸ்வத் வரும்போது தொடுவாங்க. இதை போய் தொட்டு முத்தமிடுதல்ங்கிறது கிடையாது. அந்த மாதிரி வந்து அந்த ருக்குனுல் யமானிக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இது வந்து இப்படி போயிட்டு இருக்கும்போது 1040வது வருஷம், அதாவது ஹிஜ்ரி 1040 என்ன ஆகுதுன்னு கேட்டால், சுல்தான் முராதுன்ற ஒருத்தரப்ப மன்னராக இருக்கார். 1040 சுல்தான் முராதுங்கிற ஒரு மன்னராக இருக்கும்போது பெரிய ஒரு வெள்ளம் மக்காவில் அடித்து வெள்ளம் வச்சு மூழ்கி வந்து சில செவர்களே அரித்து தின்றுச்சு. அவ்வளோ பெரிய பாதிப்பு, செவத்தெல்லாம் அரிச்சிட்டு போகிற அளவுக்கு இந்த காங்கிரீட் போட்டது இல்லை தானே, அந்த மாதிரி இருக்கிறனால அடித்தளம்லாம் பேர்க்கப்பட்டு பல பகுதிகள்லாம் டேமேஜ் ஆகி போய் 2 பகுதி இருக்குது, மற்ற 2 பகுதியெல்லாம் சிதிலம் அடைஞ்சு போச்சு மழை வெள்ளம் அடிச்சுக்கிட்டு ஊற்றுனதில். அப்போ என்ன ஆகுதுன்னு அந்த ருக்குனுல் யமானி அந்த மூளை இருக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த மூளையில் கீழ்ப்பகுதியில் ஒரு சின்னதாக குடஞ்சி விட்டு போயிடுச்சு. அந்த மூளையில் வந்து ஓட்டை மாதிரி இப்படி அடிச்சுக்கிட்டு போகும்போது அதை சீராக இருந்த அந்த மூளையில் வந்து கீழ்ப்பகுதியில், அதாவது இப்போ கீழே வச்சுருக்காங்களே இந்த இடம், அந்த இடத்துல அது உடைந்து விட்டது. உடைஞ்சிட்டு போனவொன்னு என்ன செஞ்சாங்கன்னா, மழை உடைஞ்ச பிறகு அங்கேருந்து பேந்து விழுந்த கல் இருக்குல்ல, அதை வந்து தேடி கீடு எடுத்து இந்த கல்லாக தான் இருக்கும்னு சொல்லி அந்த அதை கொண்டாந்து பொறுக்கி வச்சு அதை ஒட்டிக்கிட்டு என்ன செஞ்சாங்க, அதில் என்ன இருக்குன்னு பார்த்து அதை செட் பண்ணிட்டாங்க. அதே இடத்துல வச்சு அதுக்கு ஒரு அடையாளமாக என்ன செஞ்சாங்க, இது பின்னாடி செய்து வைக்கப்பட்டதுன்னு காட்டுறதுக்காக வேண்டி அதை செஞ்சாங்க. 1004 இல்லாட்டி இந்த ஓட்டமாக இருக்க குடஞ்ச மாதிரி இருக்குங்களாட்டி எலி பொந்து மாதிரி என்ன செய்யும், அது பூனை பொந்து மாதிரி குடஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி குடைந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சிதிலமடைந்த அந்த பகுதியை சீர் செய்யும் 1040க்கு முன்னாடி அது கிடையாது. ருக்குனுல் யமானியில் வந்து சும்மா மூளையாக தான் இருக்கும், மொத்த மூளையும் தான் ருக்குனுல் யமானி. இந்த கீழே உள்ள இந்த இடத்துக்கு பேர் இல்லை. இவங்க உடஞ்சதை ரிப்பேர் பண்ணாங்கல்ல, அதுதான் நினச்சிக்கிட்டாங்க எல்லாரும், அதை போய் தொண்டு வணங்கிட்டாங்க. அந்த அந்த பொருளுக்கு முக்கியத்துவமே கிடையாது. அந்த மொத்த மூளை மேலேருந்து கீழே வரைக்கும் உள்ளது தான் ருக்குனுல் யமானி. அப்போ இந்த 1040க்கு முன்னாடி இவர் சொல்லக்கூடிய அந்த கல் இருக்காது. அதிகமானவர் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தான் இருக்கும். அடியில் மனித உயரத்துக்கு கிட்ட கீழே இருக்கிறதுனால தலையை மறைச்சிருமுல. ஹஜருல் அஸ்வத் மனித தலையுடைய உயரத்துக்கு மேலே இருக்குது, அதனால் கொஞ்சம் தெரியும். அதுதான் அவர் கேட்குறாரு, பார்க்கவே நல்லா இருக்கேன் செஞ்சாங்கன்னு சொல்லி. இப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்க செஞ்சாங்க ஒரு அந்த அந்த காலத்தில் உள்ள 1040 எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்களேன், 400 வருஷம் ஆச்சு. 400 வருஷத்துக்கு முன்னாடி மெட்டீரியல் இந்த மாதிரி காங்கிரீட்டு ஒன்றுமே இல்லை. அதனால் என்ன செஞ்சாங்கன்னா ஈயத்தை ஊற்றி அது என்ன செஞ்சாருன்னு கேட்டால், அந்த அங்கேருந்து பேந்து போன கற்கள்லாம் புரக்கிட்டு வந்து அதில் வச்சு ஈயத்தை காய்ச்சி ஊற்றி அதை செதுக்கும்போது என்ன ஆகுதுன்னா பழைய மாதிரி துண்டு துண்டாக அப்படி இப்படி இருக்கும். ஈயம் ஈயம் தெரியும், கோடு போட்ட மாதிரி கல் மாதிரி அதை வச்சுட்டாரு. அது செய்ய தேவையே இல்லை விளங்குதா, மொத்தமாக பூசி விட்டு போயிருக்கலாம் அவர். இதுக்கு அதை பொறுக்கி கொண்டாந்த காபாவுடைய கல்லுக்கா முக்கியத்துவம், ஹஜருல் அஸ்வதுக்கு தான் முக்கியத்துவமே தவிர, இப்போ ரசூல்லாவுடைய அந்த நுபுவத்துக்கு முன்னாடி இடிச்சிட்டு கட்டினாங்களே, இடிச்சுட்டு அதே மண்ணை போட்டால் கட்டினாங்க, அதே கல்லையாக கட்டினாங்க. அந்த இடம்தான் காபாவுடைய இடம் வணங்குதா. காபாவுடைய அந்த மொத்த காபா அடிச்சுட்டு போயிட்டா கூட நம்ம அந்த இடத்த போய் தவாப்பு செய்வோம்ல. மொத்த காபாவே வெளில அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு வைங்களேன், அப்போ அந்த கட்டடமாக முக்கியம். அந்த இடத்தில் எல்லாம் வணங்குறதுக்காக முதல் கட்டப்பட்ட ஆலயம் இருந்துச்சுன்னு சொல்லி அந்த இடத்த மார்க் பண்ணி தவாப்பு செஞ்சுட்டு வரணுமே தவிர, அல்ல காபா பேத்து ஒரு இடத்துல வச்சுட்டு அங்கே போய் தவாப்பு செய்ய முடியுமா அந்த கட்டடத்தை? அது செய்ய முடியாது. அதனால இந்த காபா என்பது வந்து அதுலேருந்து பேர்ந்த பொருள் அதை தான் வைக்கணுங்கிறது கிடையாது. அப்போ ஏன் அந்த திரையை மட்டும் மாற்றுறீங்க? வருஷ வருஷம் என்ன செய்கிறீங்க? மேலே போட்டுருங்களே, அதில் உள்ள பொருள் அது மட்டும் அப்படி வச்சுட்டு இருக்க மாட்டேங்கிறீங்க, அதை தூக்கி போட்டு வேறு மாற்றுறீங்களா இல்லையா? அந்த மாதிரி தான். அதனால இதை வந்து அவங்க என்ன அந்த காலத்தில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, காபாவுடைய கல் அடிச்சுட்டு போச்சு, அந்த கல்லை தான் கொண்டு வந்து வைக்கணும்ட்டாங்க. இவ்வளோ இருக்குது. அன்றைக்கி இருந்த ஆலிம் சாப்பில் சொல்லியிருப்பாங்க. அவங்க கஷ்டப்பட்டாங்க புறக்கிற கொண்டாந்து வச்சு ஈத்த காசு ஊற்றி ஒரு மாதிரி செட் பண்ணிவிட்டு அந்த மூளையை கரெக்ட் பண்ணுறங்கிற பேரில் அது ஒரு அடையாளம் மாதிரி வச்சு விட்டாங்களா. கடைசியில் அதுதான் இருக்கும் இல்லையமான அந்த அதை போய் தொடணும்னு விளங்கிட்டாங்க. அந்த மூளை வந்து ஒரே சேஃபாக தான் இருந்துச்சு, இப்படி கல் பதிக்கப்பட்டுலாம் இருக்கலை. அதனால் பார்க்க அசிங்கமாக இருக்குது. அதை அழகாக என்ன செய்யலான்னு அதை பேர்த்து எடுத்துவிட்டு அந்த மற்ற மெட்டீரியல்லாம் எப்படி இருக்குது அதே மாதிரி சீராக கொத்தி அழகாக பூசி பழைய பில்டிங்கை சீர் பண்ணுவோம்ல அந்த மாதிரி பண்ணி விட்டு போகிற ஒரு விஷயந்தான். அந்த மூளையுடைய மதிப்பு குறையாது. இதெல்லாம் எடுத்து பேர்த்து எரிஞ்சிட்டதுனால காபாவுடைய ஒரு கல்லை பேர்ந்து விழுந்துட்டு அந்த கல்லை தான் கொண்டு வைக்கணுமா சட்டம்? அப்படி சட்டம் கிடையாது. உளுந்தா உளுந்த இடத்துல வேறு வேறு கல்லை வச்சு வைக்க, புது கல் வைக்கலாமே அப்படிங்கிறது. ஒரு செவரே இடிஞ்சு விழுந்தா என்ன செய்வீங்க? செவத்தில் உள்ள அம்புட்டு அள்ளி கொண்டாந்து வைப்பீங்க. நல்ல அதுதான் இது அதனுடைய குவாலிட்டி குறைஞ்சி போயிடும். புது கல்லை வச்சு அடுக்கணும்னு நம்ம சொல்லுவோம். அதனால் இது அந்த அவருடைய 1040 என்ன செஞ்சு இது வந்து செய்யப்பட்ட ஒரு வேலையினால் ஈயத்தை காய்ச்சி ஊற்றி அந்த உடைஞ்சி பேந்து விழுந்துச்சு இல்லையா, அந்த கற்களையை கொண்டு வச்சு வைக்கும்போது என்ன செய்யறது? அது கூட பார்த்தா நீங்கள் சொல்கிற டிஃப்ரெண்ட்டாக வேறு இருக்குது. வேறு கல்லெல்லாம் ஒன்றா வச்சுருக்காங்க போல இருக்குது. பார்த்தா ஒரே மாதிரியே இல்லை. அது ஏதோ அந்த அரசர் வந்து அந்த மக்களுடைய அந்த காலத்து ஆலிம் ஷா பத்துவா கொடுத்தாங்களா, அது எதனால செஞ்சான்னு தெரியலை. அவர் கொடுக்காம செஞ்சுருக்க மாட்டாங்க. அந்த காலத்து மன்னர் ஏதாச்சும் மட்டும் கேட்பாங்க, பத்துவா கொடுத்து செஞ்சுட்டாங்களே தவிர அதுக்கு அந்த அந்த ஹஜர் ருக்குனுல் யமானி என்று சொல்லி சொல்லி அந்த இடத்தை காட்டுறாங்களே அது தப்பு. அதெல்லாம் ருக்குனுல் யமானி.
அது மொத்த மூளை தான், மொத்த மேலேருந்து கீழே வரைக்கும் உள்ள அந்த இடத்துக்கு பேர் தான் ருக்குனுல் யமானி. அந்த ருக்குனுல் யமானியில் எல்லா பகுதியும் சமமானது தான். இப்படி ஒரு அடையாளம் காட்டினதுனால என்ன வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் ஆகி போச்சு. நீங்கள் சொல்கிறபடி பார்க்க நல்லா தான் இல்லை. ஆனால் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, முன்னோர்கள் சொன்ன இப்படி மாற்றுறது. அந்த காலத்தில் மெட்டீரியல் கிடைக்காம செஞ்சுட்டாரு, அழகு பண்ணுங்க, பார்க்க நல்லா இல்லை, அது ஒரு பொருள் மாதிரி ஹஜருல் அஸ்வத் ஈக்குவலாக அதை கருதுறாங்கல்ல, அதையும் போய் தொட்டு முத்தமிடுறாங்க அடிச்சுக்கிட்டு போய். ஹஜருல் அஸ்வதுக்கு அது அல்லாவா கொடுத்த கல் அது. இது மனுஷன் எடுத்து வச்ச ஒரு கல். நம்மளாம் எந்த கல்லை வச்சு வேணாலும் கவா கட்டலாம். அது மாதிரி ஒரு கல் பேந்து போச்சு. பேந்த கல்லை கொண்டா வச்சு ஈத காய்ச்சி ஊற்றி அதுதான் ஒரு முக்கியமான ஒரு இதுன்னு சொல்லி செய்வது வந்து ஏற்புடையது இல்லை. ஆனால் அதை வந்து விளங்குவாங்களா? அது எப்படி அதாவது இதான் ருக்குன்ல மண் முடிவு மக்காம இப்ராஹிமுக்கு முடிவு பண்ணியிருக்காங்கல்ல தப்பா, அந்த மாதிரி இதுதான் ருக்குனுல் யமான் முடிவு பண்ணிவிட்டாங்க. அதனால் அவ்வளோ லேசாகலாம் என்ன செய்ய மாட்டாங்க, மாற்ற மாட்டாங்க. வரலாறு தெரிஞ்சுக்கிற வேண்டியதான், அவ்வளோதான் இதில் உள்ள விஷயம்.